தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 10/11/2025 இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் தங்கம் உள்ளிட்டவை ரொக்க பணம் செலுத்தி வாங்குவது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. குவைத்தில் தங்கம், விலை உயர்ந்த கற்கள் மற்றும் விலை உயர்ந்த உலோகங்கள் செய்யப்பட்ட பொருட்கள் ரொக்க பணம் செலுத்தி வாங்குவது மற்றும் விற்பனை முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளன. மீதும் எந்த ஒரு நிறுவனமும் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி மூடப்படும். தொடர்ந்து விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படும். மேலும் தேவையான சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ளவும் நேரிடும் என்று புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பயனாளர்கள் தங்கத்தை வாங்கும் மற்றும் விற்பனை செய்ய மத்திய வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட ரொக்க மாற்றம் கெனாட் உள்ளிட்ட ஆன்லைன் வசதிகளை பயன்படுத்தி பணம் செலுத்துவதன் வழியாக மட்டுமே இவைகள் வாங்க வேண்டும் என்று மீண்டும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பே இது தொடர்பான அறிவிப்பு வர்த்தக அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பான புதிய விளக்கத்தை வர்த்தக அமைச்சகம் நேற்று மீண்டும் வெளியிட்டுள்ளது. எனவே குவைத்தில் வசிக்கின்ற யாரும் இனி முதல் பணத்தை எடுத்து சென்று தங்கத்தை வாங்க முடியாது என்பது தெளிவாகியுள்ளது. சட்டவிரோதமாக வர்த்தகம் மற்றும் பண பரிவர்த்தனை உள்ளிட்டவை தடுக்கவே அமைச்சகம் இந்த புதிய முறையினை அறிமுகம் செய்துள்ளது. எனவே ஆபரணங்கள் உள்ளிட்டவை இந்தியர்கள் வாங்கினால் தாயகம் எடுத்து செல்லும் போது அதற்காக உங்கள் பெயரில் பெறப்பட்ட ஆவணங்களை கைவசம் வைத்திருப்பது தேவையற்ற இன்னல்களுக்கும் தவிர்க்க சிறந்த வழியாகும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் பல தகவலுடன் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.